அனைவருக்கும் வணக்கம். நில அளவையில் ஒரு சப்டிவிஷனுடைய பரப்பையோ அல்லது ஒரு நிலத்தினுடைய பரப்பையோ மெட்ரிக் முறையில் எப்படி கணிச்சிருக்காங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலம் நம்ம பார்க்கலாம். இப்போது 1 சென்ட் ஈக்குவல் டு 40.5 சதுர மீட்டர். ஒரு ஏர்ஸ் ஈக்குவல் டு 2.5 சென்ட், அதாவது 100 சதுர மீட்டர். ஒரு ஏர்ஸ் 100 சதுர மீட்டர். 40.5 ஏர்ஸ் ஈக்குவல் டு 1 acre R 100 send. ஒரு ஹெக்டேர் ஈக்குவல் டு 2 ஏக்கர் 47 சென்ட். 1 metre into 1 metre equal to 1 சதுர மீட்டர் பரப்புக்கு மட்டும். ஒரு சதுர மீட்டர்ல எத்தனை சதுரடி இருக்குதுன்னு சொன்னா 11 சதுரடி இருக்குதுன்னு இப்ப பேச்சு வழக்கில் இருக்கு. ஆனா அக்யூரேட்டா 10.764 சதுரடி. அடுத்தது ஒரு ஹெக்டேர்ங்கிறது 10,000 சதுர மீட்டர். அதாவது ஒரு ஏர்ஸ்ங்கிறது 100 சதுர மீட்டர் ஆச்சுங்களா? ஒரு ஏர்ஸ்ங்கிறது 100 சதுர மீட்டர். 100 ஏர்ஸ்ங்கிறது ஒரு ஹெக்டேர். அப்போ 100 இன்ட்டு 100 10,000 சதுர மீட்டர். இதை தான் இங்கே நான் போட்டு காமிச்சிருக்கேன். இப்படி கணிச்ச பரப்பு தான் இப்போ நடைமுறையில் கிராம கணக்குகளில் பராமரிச்சுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.